கேடுகட்ட சுதாகர் சீக்கிரமே பிடிபட்டு ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்ட் ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. பாக்கியலட்சுமி இறுதி கட்டத்தை நோக்கி போயிட்டுருக்கனால ரொம்பவே வந்து விறுவிறுப்பாகவும் ட்விஸ்ட்டாகவும் போயிட்டுருக்குது. பாக்கியாவுக்கு சுதாகர் மேலே சந்தேகம் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனியா சொன்ன விஷயங்களெல்லாம் கேட்டு கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக பிளான் பண்ணி சுதாகர் இனியாவை மாட்டி விடுறதுக்காக தான் இப்படிலாம் பண்ணியிருக்கிறாரு. இதில் ஏதோ ஒரு விஷயம் வந்து மறைஞ்சிருக்குது. நிதிஷ் விஷயத்தில் வந்து ஏதோ வேறு ஏதோ தான் நடந்திருக்குது. இனியா கீழே தள்ளி விட்டனால நிதிஷ் ஒன்றும் சாகலை, வேறு ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து கெஸ் பண்ணிடுறாங்க. அதை பற்றியுமே எழில் செழியன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, அதை எப்படி நம்ம நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நமக்கு இப்போ இருக்கிற ஒரே நம்பிக்கை அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ். அது கிடைச்சா போதும், எல்லா பிரச்சனையும் சரியாயிடும், நம்ம மொத்த குடும்பமும் இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அங்கே எந்த ஒரு கேமரா இல்லைன்னு சொல்லிட்டு சுதாகர் பேட்டியில் சொல்லியிருந்தாரே அப்படின்னு சொல்லிட்டு செழியன் கேட்க, இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு அவர் சொன்னதை வச்சு நம்மளே முடிவு பண்ண வேணாம், நேரடியாக அந்த இடத்துக்கு போயிட்டு நம்மளுக்கு எதனால ஆதாரம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒருவேளை அங்கே கேமரா வந்து அவருக்கே தெரியாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இனியாக்காக பழியை ஏற்றுக்கிட்டு ஜெயிலில் கோபி ரொம்பவே கஷ்டப்படுறாரு. அவரை போட்டு போலீஸ்காரங்க அடித்து வெளுத்து வாங்குறாங்க. தாகத்துக்கு தண்ணி கூட கொடுக்க மாட்றாங்க. அந்தளவுக்கு இனியாவுக்காக வந்து கோபி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு. இங்கே இனியாவுக்கு கோபியை நினச்சி ரொம்பவே வந்து கவலையாக இருக்குது. தனக்காக அப்பா பழியை ஏற்றுக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாரு, எதுனாலும் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக பண்ணலாம் இனியா, நீ கொஞ்சம் பொறுமையாக இரு, அதுக்கான முயற்சியில் தானே நம்ம வந்து இப்போது இறங்கியிருக்கோம், பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எழில இருந்துக்கிட்டு இனியும் நம்ம இப்படி தலைமறைவாக இருக்கிறது வந்து சரியாக இருக்காதுமா, இதனால நம்ம மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க, நம்ம வந்து வெளியே போகலாம், அப்போ தான் நம்மளால் எல்லா உண்மையும் கண்டுபிடிக்க முடியும், நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு ஈஸ்வரியை நினச்சி ரொம்பவே கவலைப்படுறாங்க. அத்தை பாவம் கோபி மேலே ரொம்பவே உயிரை வச்சுருக்கிறாங்க, கண்டிப்பாக இந்த விஷயத்த அவங்களால ஏற்றுக்கவே முடியாது. கோபியை நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டு இருப்பாங்க, வீட்டில் தனியாக சாப்பிட்டாங்களா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாட் பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அம்மா பாட்டியை நினச்சி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பாட்டி ஒன்றும் வீட்டில் தனியாக இல்லை, அவங்களோட செல்வி அக்காவும் ஆகாஷும் இருக்கிறாங்க, அவங்கள நல்லாவே பார்த்துக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி நம்ம உடனடியாக வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே முடிவெடுத்து இங்கே இனியாவை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாட்டி வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் நினச்சி கோபி ஜெயிலுக்கு போனது எல்லாத்தையும் நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க. சாப்பிடாம கூட செல்வி அவங்கள சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அம்மா அவங்களுக்கு உடம்புல தெம்பு வேணும், கொஞ்சமாச்சும் சாப்பிடுங்க, கண்டிப்பாக பாக்கியா அக்கா எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணிடுவாங்க, சாரா சீக்கிரமாக வெளியே கொண்டு வந்துடுவாங்க, நீங்கள் கொஞ்சம் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் பாட்டி செல்விக்கிட்ட புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் காரணம் நான் தான் செல்வி, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், இனியாவோட வாழ்க்கையை மொத்தமாக நான் கெடுத்துட்டேன், இந்த மொத்த குடும்பத்துக்கும் என்னால் தான் பிரச்சனை, நான் போயிட்டா எல்லாமும் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கில்ட்டியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க.
இங்கே செல்வி பா பாட்டியை வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் இனியாவை கூப்பிட்டு இங்கே எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. உடனே செல்வி இருந்துட்டு இங்கே பாருங்கம்மா இந்தா வந்துட்டாங்க அக்காவே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. எதுக்கு அக்கா எதுக்குக்கா இப்படிலாம் நடக்குது? இனியா பாப்பா செய்யாத தப்பை செஞ்சதா இப்படி பழிய சுமத்துறானுங்களே, நல்லா இருப்பானுங்களா? அந்த சுதாகர்லாம் கண்டிப்பாக நல்லாவே இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்திரத்தில் நம்ம செல்வி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு சரி விடு செல்வி, நடக்கிறது தானே நடக்கும், கண்டிப்பாக எல்லா பிரச்சனையும் சீக்கிரமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே இனியா ஒரு பக்கம் ரொம்பவே அழுதுட்டு நிற்கிறாங்க. செல்வி இருந்துக்கிட்டு இனியா கிட்ட பேசுகிறாங்க. இனியா பாப்பா நீ எதுவுமே ஃபீல் பண்ணாத, கண்டிப்பாக எல்லாமும் சரியாயிடும், நீ தைரியமாக இரு, பாக்கியாவுக்கு இருக்கிற வரைக்கும் நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது, நாங்கள் எல்லாரும் உன் கூட தானே இருக்கிறோம், மற்றவங்க சொல்கிறனால நீ இந்த தப்பை பண்ணேன்னு சொல்லிட்டு ஆயிடுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நேராக இங்கே பாட்டிக்கிட்ட நம்ம பாக்கியா வந்து போகிறாங்க. அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவே இங்கே பாட்டி வந்து ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. பாக்கியா நம்ம குடும்பத்துக்கா இப்படிலாம் ஒரு நிலமை வரணும், முழுக்க முழுக்க இதுக்கெல்லாம் நான் தானே காரணம், என்ன நீங்கள் யாருமே மன்னிக்கவே கூடாது, நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன், இல்லை இந்த உலகத்தை விட்டே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறாங்க. உடனே பா பாக்கியா இருந்துக்கிட்டு ஏன் அத்தை இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, இதில் உங்கள் தப்போ ஏன் தப்போ யார் தப்போ இல்லை, விதின்னு ஒன்று இருக்குது, நடக்கிறது நடக்க தான் செய்யும், நீங்கள் என்ன வேணும்னா இப்படிலாம் பண்ணீங்க, இனியாவோட வாழ்க்கையை கெடுத்தீங்க, அவள் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தான் இப்படி பண்ணீங்க, அது தலைகீழாக மாறிடுச்சு, நீங்கள் இதெல்லாம் நினச்சி கவலைப்பட்டு இருக்கா, என் மேலே நம்பிக்கை வைங்கத்த, கண்டிப்பாக எல்லா பிரச்சனையும் நான் சரி பண்ணிடுவேன். ஏன் நான் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்னா இனியாவுக்கும் நிதிஷோட கொலைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போது ரொம்ப தெளிவாகவே வந்து தெரியுது, தோணுது மனசுக்கு. கண்டிப்பாக நான் உண்மையை வந்து வெளியே கொண்டு வருவேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெத்தாக நம்ம பாக்கியா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம பாட்டி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியா வந்த விஷயம் போலீஸு வீட்டுக்கு வந்துடுறாரு. போலீஸ் வந்ததுமே இங்கே இனியா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ப பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு இங்கே பாரு இனியா, நீ எதுவுமே பேசாத, நீ அமைதியா இரு, எதுனாலும் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே யார் இனியா, இனியா நீ வா ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு சார் நீங்கள் வாட்டில் வந்து இனியாவை கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, இனியாலாம் எங்கேயும் வரமாட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இனியா தானே நிதிஷை கொன்னது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் சொன்னது, நீங்களே சொல்லிக்கிறதா? இனியாவுக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, தேவையில்லாமல் என் பொண்ணு இந்த விஷயத்தில் நீங்கள் இது பண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, எல்லாமே எங்களுக்கு தெரியும், பொண்ணை காப்பாற்றுறதுக்காக தானே அப்பா பழிய சுமந்து இப்போ ஜெயிலில் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு, அவர் நல்லா இருக்கிறாருன்னு நினச்சிங்களா? அவளை வந்து அவரை வந்து உண்மையை சொல்ல சொல்லி நாங்கள் அந்த அளவுக்கு இது பண்ணிகிட்டு இருக்கிறோம், கூடிய சீக்கிரமே உண்மையை கண்டுபிடிச்சிருவோம், அப்புறம் இருக்குது, எப்போனாலும் நாங்கள் விசாரிக்கிறது விசாரிக்க இந்த இனியாவை கூப்பிடுவோம், நீங்கள் கூட்டிகிட்டு தான் வரணும், கண்டிப்பாக கூட்டிகிட்டு வருவோம், விசாரணை ஒன்று இனியாவுக்கு தேவைப்படுச்சுன்னா நீங்கள் இப்போ கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே போலீஸ்காரர் முறைச்ச மாதிரி அங்கேருந்து கிளம்புறாரு. இங்கே நம்ம இனியா ஒரு மாதிரி அழ ஆரம்பிச்சுறாங்க. இனியாவை பாக்கியா சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாட்டியும் பார்த்தீங்கன்னா ஒப்பாரி வச்சிட்டு இருக்கிறாங்க. அத்தை நீங்கள் அழாமல் இருக்கிறீங்களா? நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேல கேட்குறீங்களா? எல்லா பிரச்சனையும் நான் சீக்கிரமே முடிச்சிடுவேன், எவ்வளோ பிரச்சனையை நான் பார்த்துருக்குறேன், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? இனியாவுக்கும் இந்த கொலைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, சரிங்களா? நீங்கள் நடக்கிறதெல்லாம் பார்த்து பயந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க.
சீக்கிரமே இதுக்கெல்லாம் முடிவு கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியா வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது கோபி எப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து கிளம்புறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு நானும் வரேன், கோபி என்ன பண்ணுறானோ எது பண்ணுறானோ தெரில, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, அவனை பார்த்தா தான் எனக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டி அங்கே கூட்டிகிட்டு போனால் அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க கோபியோட நிலைமையை நினச்சி. ஏன்னா இந்த மாதிரி கேஸில் போலீஸ்காரங்க எப்படி நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவுக்கும் நல்லாவே தெரியும். கோபியை அடிச்சிருப்பாங்க, இதை பார்த்தா கண்டிப்பாக பாட்டினால் தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை வந்து நீங்கள் இருங்க, நாங்கள் பார்த்துட்டு வந்துடுறோம், அப்புறம் வந்து உங்களை கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியே வீட்டில் இருக்க வச்சுட்டு எங்கள் எழில் செழியன் பாக்கியா கிளம்புறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் கோபியோட நிலைமையை பார்த்ததுமே இங்கே எழில் துடிச்சு போயிடுறாரு, பயங்கர கோவப்படுறாரு. எதுக்காக எங்கள் அப்பா மேலே நீங்கள் கையை வச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க கிட்ட கூட வந்து சண்டை போடுறதுக்காக போகிறாங்க. உடனே நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு எழிலை சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே பாரு எழில், கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இரு, தயவு செஞ்சு தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணாத, போலீஸ்காரங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க, இது வந்து கொலை விஷயம், அதனால் அப்படி தான் அடிக்க செய்வாங்க, நீ இதெல்லாம் வந்து இது பண்ணிகிட்டு இருக்காத அப்படின்னு சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. எங்கள் கோபி இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள், என்ன நடந்தாலும் இப்படியே சொல்லுங்கள், நான் தான் அந்த தப்பை பண்ணேன், நான் தான் அந்த நிதிஷை அடித்து கொன்னேன் அப்படின்னு சொல்லிடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே எழில்ச்செழியன் இருந்துக்கிட்டு அப்பா நீங்கள் ஏன் இந்த பழியை சுமந்துட்டு இருக்கிறீங்க, எதுக்காக நீங்கள் பண்ணதா சொன்னீங்க போலீஸ்காரங்க கிட்ட அப்படின்னு வந்து கேட்குறாங்க. வேற வழி தெரியலை, இனியாவை காப்பாற்ற இதுதான், இதை தான் பண்ணணும், நீங்களும் அப்படியே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே கோபியோட நிலைமையை நினச்சி பாக்கியாவே ஒரு மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எழில்ச்செழியன் கோபி ரொம்பவே மனசுடைஞ்சு கிளம்புறாங்க. கோபி கிட்ட வந்து தைரியம் சொல் அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்ததுமே பாட்டி இருந்துக்கிட்டு பாக்கியா கிட்ட கோபி எப்படி இருக்கிறான், அவனை அடிக்கலாம் செய்யலையில போலீஸ்காரங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவர் நல்லா இருக்கிறாரு, அவரை எதுவுமே அடிக்கலை, சரிங்களா, நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு வந்து பாக்கியா கல்லா மனசை கல்லாக்கிக்கிட்டு பாட்டிக்கு சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கோபி நிலைமையை பார்த்து பாக்கியானால் கொஞ்சம் கூட தாங்கிக்க முடியலை, தன் பொண்ணுக்காக கோபி இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்பவே ஒரு இதாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஆகாசமே வீட்டுக்கு வந்துடுறாரு. எல்லாருமே அவர்கிட்ட நல்லபடியாக தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. செல்வியை பார்க்கவும் பாக்கியா இருந்துக்கிட்டு நன்றி சொல்கிறாங்க. செல்வி, நீ பண்ண ஹெல்ப்பை நான் மறக்கவே மாட்டேன், நீ அத்தை கூட ஹெல்ப்பாக இருந்திருக்கிற, அவங்களுக்கு துணையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே செல்வி இருந்துட்டு அக்கா நீ வேற நான் வேறையா, நீ எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கிற, அதுக்கு முன்னாடிலாம் இது ஒன்றுமே கிடையாது, இப்படி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லி என்னை அசிங்கப்படுத்தாத அப்படின்னு வந்து பெருந்தன்மையாக செல்வி வந்து பேசுகிறாங்க. இங்கே பாட்டிக்கு ஒரு மாதிரி வருத்தமாக இருக்குது, செல்வியை போயிட்டு நம்ம ரொம்பவே தப்பாலாம் பேசிட்டோமே அந்த டைமில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டியே மனசு மாதிரி செல்விக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. செல்வி, நான் தாம்மா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும், உண்மையாகவே நீ பெரிய மனுஷி அப்படின்னு சொல்லிட்டு நீ இது பண்ணிட்ட, பணம்லாம் ஒன்றுமே இல்லை, பணம் இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும், நல்ல மனசு தான் முக்கியம், அதை நீ நிரூபிச்சிட்டம்மா, எனக்கு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குடும்பத்துக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு உன்னை எவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்திருப்போம், அதை கூட கொஞ்சம் கூட நீ நினைக்காம வந்து நின்ன பார்த்தியா, நீதாம்மா ஒசந்தவ, உன்னை ரொம்பவே தப்பாலாம் பேசி கஷ்டப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு மனசார பாட்டி இருந்துக்கிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. எங்கள் செல்விக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. அம்மா நீங்களாம் என்கிட்ட மன்னிப்பு கேட்கலாமா? நீங்கள் பேசுனதை நான் ஒன்றும் பெருசாலாம் எடுத்துக்கலாமா, பரவாயில்ல, நீங்கள் சொன்னது உண்மை தானே, நாங்கள் வேலைக்காரங்க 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 இடத்துல தான் இருக்கணும், அது உண்மை தான், நீங்கள் எதுவுமே தப்பாக சொல்லலை, உங்கள் இடத்துல யார் இருந்தாலும் இப்படி தான் பேசியிருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. செல்வி ஏதோ அந்த டைமில் தெரியாமல் பேசிட்டோம், நீ அதெல்லாம் மனசில் வச்சுக்காத அப்படின்னு வந்து நம்ம பாட்டி இருந்து கூட சொல்கிறாங்க. சரிம்மா, முடிஞ்சு போனதை எதுக்கு நம்ம இப்போ பேச, இப்போது நம்ம நடக்கிற பிரச்சனையை எப்படினாலும் நம்ம இது பண்ணணும், சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி இருந்து கூட சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே எழில், செழியன், பாக்கியா எல்லாருமே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆகாஷ் முதற்கொண்டு. அப்போது நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு நமக்கு இப்போது அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும் கிடச்சா கண்டிப்பாக எல்லா கேள்விகளுக்குமே விடை கிடச்சிரும். இனியா மேலே எந்த தப்பும் இல்லை, இனியா அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி யார் வந்துட்டு போனா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பாக்கியா வந்து சொல்கிறாங்க. இன்னொரு டைம் கூட பாக்கியா இனியா கிட்ட ரொம்பவே டீட்டெயிலாக வந்து கேட்டு தெரிஞ்சிருக்கிறாங்க. கரெக்டாக என்ன நடந்தது அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு அப்படின்னு கேட்கவும் இங்கே இனியா நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இப்போது நம்ம எழில் இருந்துக்கிட்டு சரி நானும் நான் போயிட்டு வரேன், அங்கே எதுனாலும் ஆதாரம் கிடைக்குதா, கேமரா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இங்கே எல்லாருமே எழிலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எழில் வீட்டுக்கு வேகமாக வராரு. வந்துட்டு ஏ செழியா எங்கடா இருக்கிற, உன்னோட லேப்டாப்பை சீக்கிரம் கீழே கொண்டு வா அப்படின்னு வந்து கத்துறாரு. வீட்டில் எல்லாருமே பதட்டமாகறாங்க. பாக்கியா இருந்துக்கிட்டு எழில் என்னாச்சு, ஏதோ ஆதாரம் கிடச்சிச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஆ சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடச்சிச்சுமா, அதை தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இந்த மேலடியில் இருக்குது. கரெக்டாக அந்த டைமில் செழியனுமே பார்த்தீங்கன்னா லேப்டாப் லேப்டாப்பை கொண்டு வந்துடுறாங்க. வீடியோவை போட்டு பார்க்குறாங்க எல்லாருமே. அப்போ பார்த்தீங்கன்னா பெரிய அதிர்ச்சி, பெரிய அதிர்ச்சின்னு சொல்ல முடியாது, ஆல்ரெடி வந்து பாக்கியா கெஸ் பண்ணது தான், சுதாகர் தான் வந்து இனியா அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் வந்துட்டு போயிருக்கிறாரு. அவர் வந்துட்டு போனதுக்கப்புறம் தான் இனியா வந் வந்திருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அதுக்கடுத்துமே பார்த்தீங்கன்னா சுதாகர் வந்து வந்துட்டு போயிருக்கிறாங்க. இதெல்லாம் நோட் பண்ணி பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் செழியனுக்கு ஒரு மாதிரி இருக்குது, அங்கே ஆகாஷமே இருக்கிறான், குடும்ப விஷயத்த அவன் முன்னாடி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறோம், அவன் வந்து போட்டு கொடுத்துட்டா போலீஸ்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாரு. உடனே இனியா இருந்துக்கிட்டு ஆகாஷ்க்கு எல்லா விஷயமும் தெரியும், நான் சொல்லிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் ஆகாஷ் இருந்துக்கிட்டு எதுவும் பயப்பட தேவையில்ல, என்னை நம்புங்க, நான் யாருக்கிட்ட சொல் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு ஆகாஷ் கிட்ட சில விஷயங்களை சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணுறாங்க. அது இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இழுக்கிறாங்க. ஆண்டி நீங்கள் எதுவுமே சொல்ல வேணாம், எனக்கு இப்போ இருக்கிற நிலமை நல்லாவே புரியுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவங்களுக்கு சப்போர்ட்டாக நான் ஆகாஷ் வந்து ஆதரவாக நிற்கிறாங்க. இப்போது அவர் ஒரு சில ஐடியா கொடுக்குறாரு ஆகாஷ். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு டைமு உள்ளக்க வந்துட்டு போன சுதாகர் ரொம்பவே டென்ஷனாக தான் வெளியே போகிறாரு. அப்படியே அவர் அவர்கிட்ட ஒரு பதட்டம் தெரியுது. நீங்கள் நோட் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அதை அப்புறம் நோட் பண்ணி பார்க்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுது, ஃபஸ்ட்டே வந்து சுதாகர் போயிட்டு நிதிஷ்கிட்ட பேசியிருக்கிறாரு. அப்போது அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை போயிருக்குது. அந்த டைமில் சுதாகர் வந்து நிதிஷை வந்து எதனால பண்ணியிருந்துருக்கணும், சம்திங் இந்த மாதிரி எதனாலும் ஒரு இரும்பு பொருளை வச்சு இல்லை எதையாச்சும் வச்சு தலையிலேயே வந்து அடிச்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு இனியாவை மாட்டி விடுறதுக்காக தான் இனியாவை பிளான் பண்ணி அந்த இடத்துக்கு வந்து வர சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமிங்கெல்லாம் வச்சு கால்குலேட் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போது நல்லாவே வந்து கிளியர் ஆயிடுது அவங்களுக்கு டவுட்டு, சுதாகர் தான் இதில் முழுக்க முழுக்க குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து போன ஆதாரத்தை வச்சு நம்ம வச்சு மட்டும் நம்ம வந்து எதையும் முடிவு பண்ணிட முடியாதுல்ல, ஏன்னா போலீஸ்காரங்களுக்கு இதை விட முக்கிய ஆதாரம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா இருந்து கூட சொல்கிறாங்க. வேறு என்ன பண்ண முடியும் நம்மளால், சுதாகர்கிட்டே பேசியா நம்ம உண்மையை வந்து கண்டுபிடிக்க முடியும், அவன் அவ்வளோ நல்லவனா நம்மக்கிட்ட உண்மையை சொல்கிற அளவு, அவன் ரொம்பவே கேடு கட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழில் செழியன் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு தான் நம்ம ஒரு பிளான் பண்ணணும், நம்ம எதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு அவர்கிட்ட கேட்க, அப்படி கேட்டாலும் ஒன்றும் நடக்க போகிறதில்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன் நம்ம மேலே தான் பழியை தூக்கி போடுவான், இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ஒரு தரமான ஐடியா கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இந்த வீடியோ ஆதாரத்தை வச்சு பிளாக்மெயில் பண்ணுவோம் பணம் கேட்டு, அந்த டைமில் உண்மையை ஒத்துக்க தானே செய்யணும், பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டா கண்டிப்பாக நிதிஷ் விஷயத்தில் இவன் தான் குற்றவாளி, நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகருக்குமே ஒரு நியூ நம்பர்லேருந்து கால் பண்ணுறாங்க. சுதாகருக்கு ரொம்பவே வந்து பயமாக இருக்குது, என்ன புது நம்பர்லேருந்து கால் வருது, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோட தான் அட்டன் பண்ணுறாரு. அப்போது ஒரு ஒருத்தவங்க பேசுகிறாங்க, இங்கே பாருங்கள், என்ன நீங்கள் பண்ண தப்பு யாருக்குமே தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா, உங்கள் பையனை நீங்களே கொன்னுட்டு உங்கள் மருமக மேலே தூக்கி பழிய போட்டுட்டீங்களே, இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சுதாகருக்கு தூக்கி வாரி போட்டுறது, என்ன உண்மையை அப்படியே வந்து சொல்கிறானுங்க, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தேகமாகவும் இருக்குது. ஒருவேளை நம்மக்கிட்ட உண்மையை போட்டு வாங்குறதுக்கு கூட இந்த பாக்கியாவோட பிளானாக இருக்கும், அதனால நம்ம அவசரப்பட வேணாம், கொஞ்சம் பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. யார் நீங்கள், எதுக்காக இந்த மாதிரி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிறீங்க, நானே என் பையனை பறி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறேன், நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, மறுபடியும் இந்த நம்பருக்கு கால் வந்துச்சுன்னா அவ்வளோதான், நான் வந்து போலீஸில் வந்து உங்கள் நம்பரை கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மிரட்டுறாரு. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கட் பண்ண போகிறாரு சுதாகர். உடனே இருங்க இருங்க, நாங்கள் சொல்கிறத முழுசாக கேட்டுட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க, உங்கள் வாட்ஸ்அப்புக்கு இப்போ ஒரு வீடியோ வரும், அதை பார்த்துட்டு நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து கால் கட் பண்ணி வேறு ஒரு வாய்ஸில் தான் வந்து நம்ம எழில் பேசினார். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுதாகர் அந்த வீடியோவை வந்து வாட்ஸ்அப்பில் கிளிக் பண்ணி பார்க்குறாங்க. ரொம்பவே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆ நம்ம போயிட்டு வந்த அந்த வீடியோ ஆதாரம் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு நம்ம நம்மளை எப்படி அவங்க இது பண்ண முடியும், இல்லை இல்லை இது இந்த ஒரு ஆதாரம் போதும் போலீஸ்க்கு, சிக்குனா அவ்வளோதான், நம்ம நல்லாவே மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சிடாரு. அவரே எழில் நம்பருக்கு மறுபடியும் அந்த நம்பருக்கு கால் பண்ணி, இப்போ என்ன வேணும் உங்களுக்கு, இந்த ஆதாரத்தை ஒழுங்கு மரியாதையாக என்கிட்ட கொடுத்துருங்க, உங்களுக்கு என்ன வேணாலும் நான் பண்ணுறேன், எவ்வளோ பணம் வேணும், பணத்துக்காக தானே இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் நினச்சி பேசுகிறாரு. இந்த வந்துட்டார்ல வழிக்கு, இப்போ தெரியுதுமா இவர் தாம்மா முழுக்க முழுக்க இதை பண்ணியிருக்குது, இனியாவை மாட்டி விடுறதுக்காக பக்காவாக பிளான் பண்ணியிருக்கிறாரு. இவர் தப்பு தப்பு பண்ணிட்டு இனியாவை வந்து மாட்டி விடணும், மொத்த குடும்பத்தையுமே நிம்மதி இல்லாமல் நிற்க விடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தான் இந்த விஷயத்தை இவர் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவோட மொத்த குடும்பத்துக்குமே தெரிய வருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எழில் இருந்துக்கிட்டே பேசுகிறாங்க, பணம் தான் வேணும், பணம் மட்டும் நான் கேட்டதை நீங்கள் தந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் விஷயத்தில் நான் தலையிடவே மாட்டேன், இந்த ஆதாரத்தை நான் உங்ககிட்டயே கொடுத்துட்டு என்கிட்ட எதுவுமே கிடைக்க இருக்காது, எல்லாத்தையுமே நான் டெலீட் பண்ணிடுவேன், நீங்கள் பயப்படவே தேவையில்லை, எந்த இடத்துக்கு வரணும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க சுதாகர். இங்கே நம்ம எழிலுமே ஒரு அட்ரஸை வந்து சொல்கிறாங்க, நான் சொல்லும்போது நீங்கள் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காலை கட் பண்ணிடுறாங்க. இங்கே சுதாகர் பயங்கர டென்ஷனாக இருக்கிறாங்க. அங்கே எந்த ஒரு கேமராவும் இல்லைன்னு நினச்சோம், எப்படி இருந்தது, ஏண்டா சுதாகர் கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கலாமே. அவர் கூட ஹெல்ப்பாக இருந்த ஒருத்தரை வர சொல்லி பயங்கரமாக வெளுத்து வாங்குறாங்க. கவனிச்சியா, அங்கே ஒரு கேமரா இருந்திருக்குது, இப்போது நல்லாவே நான் மாட்டிக்கிட்டேன், ஒருத்தவன் என்னை பிளாக்மெயில் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் வந்து ரொம்பவே கோவத்தோட கத்திட்டு இருக்கிறாங்க. அவன் எந்த இடத்துக்கு வர சொல்லியிருக்கிறான், அங்கே நீங்கள் போகாதீங்க, நான் போயிட்டு அவனை நான் முடிச்சு கட்டிடுறேன், அவன் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, இதை இன்னும் பிரச்சனையாக ஆக்க வேணாம், அவன் பணம் கேட்டிருக்கிறான், அதை கொடுத்துட்டா அவன் நான் மாட்டி விட மாட்டான், இந்த பிரச்சனை முடிஞ்சிடும், அந்த பாக்கியோட மொத்த குடும்பமும் இந்த பழியை ஏற்றுக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்படும் கடைசி முடிய, இதை தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இனியா இப்போ தான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இது வரைக்கும் தான் தள்ளி விட்டு தான் நிதிஷ் வந்து இறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி குற்ற உணர்ச்சியில் இருந்தாங்க. இப்போ வந்து சுதாகர் தான் இந்த வேலையை பார்த்துருக்கிறாரு. இனியா கொஞ்சம் நிம்மதி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுதாகர் பேசின அந்த டீலிங் பேசின அந்த ரெக்கார்டை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வச்சுருக்கிறாங்க. இந்த ஒரு ரெக்கார்டு போதும், இது ஒரு ஆதாரம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடைசியாக, அதாவது இனியாவுக்கு முன்னாடி நிதிஷை சுதாகர் தான் பார்த்துட்டு போனார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே ஆதாரம் இருக்குது. இந்த ரெண்டு ஆதாரத்தையே வச்சு கண்டிப்பாக இந்த சுதாகரை வந்து நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே முடிவு பண்ணுறாங்க. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து சுதாகர் வீட்டுக்கே போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா அண்டு பாக்கியா மட்டும் ஃபஸ்ட்டு போகிறாங்க. இனியாவையும் பாக்கியாவும் பார்த்த சுதாகரும் சந்திரிகாவும் பயங்கர கோவப்படுறாங்க.
சந்திரிகா இருந்துட்டு என் பிள்ளையை நீ கொன்னுட்டியடி, நீ நல்லா இருப்பியா, உன்னை போயிட்டு என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவன் வாழ்க்கையவே நான் நாங்கள் கெடுத்துட்டோமே, எல்லாம் இவரை சொல்லணும், நீ நல்லவ வல்லவன்னு சொல்லிட்டு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சு இப்போது என் பையனை நாங்கள் பறி கொடுத்துட்டு நிற்கிறோமே, எதுக்காக என் பையனை நீ கொன்ன, அதான் நீ கேட்ட டிவோர்ஸை கூட நாங்கள் கொடுக்கலான்னு தானே கொடுக்குறோன்னு தானே சொன்னோம், அப்புறம் எதுக்காகடி இப்படி பண்ண, நீ நல்லா இருப்பியா, உங்கள் குடும்பமே விளங்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பையன் போன ஒரு இதில் வந்து சந்திரிகா ரொம்பவே வந்து கேவலமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. நீ இன்னொருத்தவங்க கூட சுற்றுறதுக்கு என் பையனை கொன்னுட்டியா, ஆ ரொம்பவே கேடுகட்ட ஒரு பொண்ணுடி நீனு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க ஆண்டி, தேவையில்லாமல் பேசாதீங்க, நான் எதுவுமே பண்ணலை, நடந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு எதுவுமே தெரியாது, தெரியாமல் பேசாதீங்க, என்ன தெரியணும், அதான் கடைசியாக நீ தானே என் பையனை வந்து பார்த்துருக்குற பேசியிருக்கிற, அப்புறம் தானே என் பையன் வந்து செத்துட்டான், நீ தான் கண்டிப்பாக ஏதோ பண்ணியிருக்கிற, அந்தளவுக்கு நீ என் பையனை வந்து இது பண்ணியிருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பாக்கியா இருந்துட்டு கொஞ்சம் வாயை மூடுறீங்களா, ஆ இப்போ எதுக்காக இங்கே வந்திருக்கிறோம், யார் இந்த தப்பை பண்ணா, உங்கள் பையனை யார் கொன்னா அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் தெரிஞ்சு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம், இந்த வீடியோ ஆதாரத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அதுக்கு முன்னாடியே சுதாகர் சந்திரிகா கிட்ட ஒரு நாடகம் போட்டிருக்கிறாரு. இந்த மாதிரி இனியா வர்றதுக்கு முன்னாடி நான் நிதிஷ் கிட்ட போயிட்டு பேசினேன், அவன் இனி வந்து ட்ரக்ஸு யூஸ் பண்ண மாட்டேன், திருந்திடுவேன், இனியா கூட சேர்ந்து வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தான். அது மட்டும் இல்லாமல் அவனுக்கும் எனக்கும் கொஞ்சம் ஒரு சில சண்டையாயிடுச்சு, நான் ரொம்பவே கோவத்தோட தான் அங்கேருந்து வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை வந்தால் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சந்திரிகா கிட்ட வந்து ஒரு நாடகத்தை போட்டு வச்சுருக்கிறாரு. இது என்ன இந்த வீடியோ, இதில் என்ன இருக்குது, எனக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரியுமே, நிதிஷை வந்து சுதாகர் பார்த்து பேசினது எல்லாமே தெரியுமே, இதை வச்சு நீங்கள் என்ன நிரூபிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே மனசுக்குள்ளேயே வந்து சுதாகர் ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்போவே தான் அப்போவே நினச்சேன் இந்த பாக்கியா தான் எதுனாலும் வேலை பார்த்துருக்கோம், இந்த பிளாக்மெயில் பண்ணும்போதே நினச்சேன் அப்படின்னு வந்து தப்பிச்சிடும் எப்படியோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா இருந்துக்கிட்டு இன்னொரு ஆதாரத்தையும் காட்டுறாங்க. சரி அந்த ஆதாரத்தை விடுங்க, இங்கே பாருங்கள், உங்கள் ஹஸ்பண்ட் ரொம்பவே நல்லவர்னா எதுக்காக டீல் பேசுகிற பேசுகிறாரு, அந்த வீடியோ ஆதாரத்தை எதுக்காக கேட்குறாரு, பணம் வேறு தரேன்னு சொல்லியிருக்கிறாரு, இந்த வீடியோ ஆதாரத்தை நீங்களே கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ அதாவது அந்த ரெக்கார்டு சுதாகரும் எழிலும் பேசினாங்க பார்த்தீங்களா, அந்த ரெக்கார்டை வந்து போட்டு காமிக்கிறாங்க நம்ம பாக்கியா சந்திரிகா கிட்ட. இதை கேட்டதுமே இங்கே சந்திரிகா மனசு சுக்குநூறாக உடஞ்சிருது. அதுக்கப்புறம் அவங்களால நம்பாமல் இருக்க முடியல. இங்கே ரொம்பவே கோவத்தோட சுதாகரை வந்து பார்க்குறாங்க. ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு சந்திரிகா, அந்த பாக்கியா சொல்கிறதெல்லாம் நம்பாத, அதெல்லாம் சும்மா எடிட்டிங்காக இருக்கும், அவங்க சொல்கிறத கேட்டு நீ என்னை சந்தேகப்படுறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே சந்திரிகாவுக்கு விஷயங்கள் சில விஷயங்கள் தெரிய வருது. ஏன்னா இவருக்கு நிதிஷ் மேலே சுத்தமாக பாசம் இல்லை, இந்த முழுக்க முழுக்க இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சது கூட அவருடைய ஆசைப்பட்டது நடக்கணும், அவர் அந்த ரெஸ்டாரண்ட் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும்தான். அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது கண்டிப்பாக இவர் இதை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் தப்பிக்க என்னன்னாலும் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரிகாவுக்கு நல்லாவே தெரியும். இந்த டைமில் அவங்க நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. ரொம்ப சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க சுதாகர்கிட்ட. நீலாம் மனுஷனாடா, நீலாம் நல்லவன்னு சொல்லிட்டு நான் உன்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தேனே, உன்னை உனக்காக நான் எவ்வளோ பண்ணியிருக்கிறேன், நீ இப்போ இந்த இந்த அளவுக்கு பணக்காரனாக இருக்கேன்னா அதுக்கு யாரு காரணம்? நானும் என் பிள்ளையும் போட்ட பிச்சை தானே, எல்லாத்தையும் மறந்துட்டியா படுபாவி, என் பிள்ளையை எதுக்காகடா கொன்ன, என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டியே, நீலாம் நல்லா இருப்பியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆதங்கத்தில் சந்திரிகா இருந்துக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மேலேயும் நம்ம உண்மையை மறைக்கிறது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாடி நான் தான் கொன்னேன் அவனை, சொல்கிறத கொஞ்சம் கூட கேட்க மாட்றான், ரொம்ப திமிரா ஆடிட்டு இருக்கிறான், அவன் பண்ண தப்புக்கு நான் ஜெயிலுக்குள்ளே போகணுமா? ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், நான் நினச்ச ஆசைப்பட்ட ரெஸ்டாரண்ட்டையும் அடைஞ்சேன், உன் உருப்படாத பையனுக்கு கல்யாணத்தையும் பண்ணி வச்சேல, அவன் உருப்படியாக அந்த வாழ்க்கையை வாழ்ந்திருந்தா இப்போ இதெல்லாம் தேவையா? இந்த பிரச்சனைலாம் இப்போ வந்திருக்கவே வந்திருக்காது, எல்லாம் உன் பையன் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்பவே திமிரா வந்து பேசுகிறாங்க சுதாகர். உடனே சந்திரிகா இருந்துக்கிட்டு பயங்கர கோவப்படுறாங்க. சுதாகர் சட்டையை பிடிச்சி, நீலாம் நல்லாவே இருக்க மாட்டடா, இப்படி பண்ணிட்டியே, உன்னை நம்புனதுக்கு எனக்கு இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்டேயே, என் பையனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டியே, நான் அவனுக்காக தானே வாழ்ந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா எதுனாலும் இது பண்ணிகிட்டு இருக்காத, நல்லவன் மாதிரியே, உன் முத மொத புருஷனை கொன்னுட்டு தானே நீ என் கூட வந்து வந்த அப்படின்னு சொல்லிட்டு சந்திரிகா ஒரு மாதிரி தப்பு தப்பாக வந்து பேசுகிறாங்க. என்னை ஏமாத்திட்டியே, அவர் எவ்வளோ தங்கமானவர், அவருக்கு துரோகம் பண்ணதுக்கு தான் எனக்கு இப்போது இப்படிப்பட்ட நிலமை அப்படின்னு சொல்லிட்டு சந்திரிகா இருந்துக்கிட்டு ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இங்கே இனியாவுக்கும் பாக்கியாவுக்கும் எல்லா உண்மையும் வந்து தெரிய வருது. சுதாகருக்கு பிறந்தவனே கிடையாது நிதிஷ் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே வந்து இவங்க பேசுகிறதுலே வந்து அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படி என்னடா பை என் பையன் பண்ணா, எதுக்காகடா அவனை வந்து நீ தேடி போய் வந்து கொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அங்கே நடந்த விஷயங்களெல்லாம் சுதாகர் வந்து சொல்கிறாங்க. நான் உன் பையன்கிட்ட நல்ல விதமாக தான் எடுத்து சொன்னேன், அவன் வந்து என்ன ஒரு மாதிரியே பேசிட்டான், ஏதோ இந்த வாழ்க்கையை அவன் தான் எனக்கு பிச்சை போட்டானாமே, ஆ உங்களை இத்தனை வருஷமாக நான் வந்து எவ்வளோ பார்த்துருக்குறேன், உங்களுக்காக எவ்வளோ பண்ணியிருக்கிறேன், இந்த பணம் ஏதோ அப்போது வந்து இந்த வசதியெல்லாம் கொஞ்சம் உங்களால் கிடச்சது தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் முழுக்க உங்களால் தான் இதெல்லாம் வந்தது அப்படின்னு சொல்ல மாட்டேன். இதில் என்னோடய உழைப்பும் கொஞ்சம் இருக்குது. அங்கே எங்கே நான் ஹோட்டலை வந்து வாங்கினது செஞ்சது என்னோடய உழைப்பும் இருக்குது. சும்மா உன் பையன் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் என்னை பேசிட்டா ஒரு மாதிரி தரம் இல்லாமல், அதனால தான் அவனை ஒரு போடு போட்டேன். அங்கே பக்கத்தில் இரும்பு கம்பி இருந்துச்சு, என்ன அவன் அடித்து கீழே தள்ளி விட்டுட்டான். அந்த கோவத்தில் நானுமே இங்கே பக்கத்தில் இரும்பு கம்பி இருந்துச்சு, தலையிலே ஒரு போடு போட்டேன் பாரு, அப்படியே கீழே சுருண்டு விழுந்துட்டியா. நானும் எழுப்பி எழுப்பி பார்த்தேன், எந்திரிக்கவே இல்லை.
சரி ஆள் காலி தான் போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்புறம்தான் இனியாவை அந்த இடத்துக்கு வர சொன்னேன். ஏன்னா இந்த இனியா அப்புறம் உன் பையன் இவங்களால தான் எனக்கு வந்து பிரச்சனை. அதனால் இதுக்கும் அதுக்கும் வந்து சரியாக போச்சுல, உன் பையன் சாவுக்கு இனியா தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி பக்காவாக கோர்த்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஜாலியாக வந்து நடந்த எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்க கேட்க இங்கே எல்லாருக்குமே ரொம்பவே கோவம் வருது. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு உங்களால் என்ன பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியாது, இந்த இடத்த விட்டு போனால் தானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு இங்கே பாரு, கொஞ்ச நேரத்தில் போலீஸ்காரங்க வந்து உன்னை அரெஸ்ட் பண்ண நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாங்க. உடனே இங்கே சுதாகர் வந்து ஏ எங்கடா இருக்கிறீங்க, கீழே வாங்க கீழே வாங்க, அவங்களுக்கு வேலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு விடுறாங்க. அடியாளுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வர ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே இவங்களெல்லாம் ஃபஸ்ட்டு கட்டி போட்டு கட்டி போட்டு வைங்க, இவங்க வெளியவே போகக்கூடாது இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அந்த டைமில் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க நம்ம செழியன் அண்டு எழில் வந்து, ஆ வந்துட்டிங்களா, நீங்கள் தான் இல்லைன்னு நினச்சேன், நீங்களும் வந்துட்டு நல்லா மா மாட்டிக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவுமே, ஆ நாங்கள் மாட்டிக்கல, நீ தான் வசமாக மாட்டிக்கிட்ட, நீயே உன் வாயால் உண்மையை ஒத்துக்கிட்ட, அது மட்டும் இல்லாமல் இப்போ போலீஸுமே உன்னை வந்து கைது பண்ண போகிறாங்க, லைவாக எல்லாம் போயிட்டுருக்குது நியூஸ் சேனலில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ட்விஸ்ட்டை வைக்கிறாங்க. இது வந்து சுதாகருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுதாகரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அப்புறம் சந்திரிகா இருந்துக்கிட்டு ரொம்பவே வந்து உடஞ்சி போய் அழுதுட்டு இருக்கிறாங்க. பாக்கியா வந்து அவங்கள சமாதானப்படுத்திட்டு
அடுத்தடுத்து பல ட்விஸ்ட் இருக்க போதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். Tata, bye bye.